Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, வருகின்ற ஆபத்து தெரியாமல் உன் துணை ஒருவர் மீது அதிக அளவு அன்பு வைத்திருக்கின்றார். யார் மீது என்றுதானே கேட்கின்றாய்? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே நன்றாக புரியும். நீ சிறிது இடத்தில் கூட அவரை விட்டு கொடுக்காமலும் அவரை பற்றி நினைக்காமலும் இல்லை. ஆனால் உன்னுடைய துணையோ வேறு ஒருவரிடம் சென்று அவர்களிடம் சென்று அந்த அன்பை எதிர்பார்க்கின்றார். அந்த அன்பு எவ்வளவு ஆபத்தானது என்று அவருக்கு புரியவில்லை தங்கமே. அந்த அன்பினால் அவருக்கு மிக பெரிய ஆபத்து வரப்போகின்றது. என்றுமே உன்னுடைய அன்பு தான் நிரந்தரமானது என்று அவருக்கு எப்போதுதான் புரிய போகின்றது என்று எனக்கே தெரியவில்லை. ஆனால் காலத்தின் கட்டாயத்தால் நிச்சயம் நீங்கள் இருவரும் பிரிந்து இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு உள்ளது. ஆனால் உன்னுடைய துணை வேறொரு அன்பை தேடி தேடி சென்று கொண்டு இருக்கின்றார். அவருக்கு இனிமேல் தான் புத்தி வர போகின்றது தங்கமே. ஆனால் அதை பற்றியெல்லாம் என் பிள்ளையான நீ கவலைப்படவே கூடாது. ஏனென்றால் உனக்கென்று ஒரு வாழ்க்கை உள்ளது. அதற்கு அழகாக நிறைய உறவுகளும் இருக்கின்றன. அவர்களுடன் நீ சந்தோஷமாக வாழ் தங்கமே. உன்னை விட்டு சுயநலமாக பிரிந்து சென்றவர்களின் முன்னிலையில் நீ உயர்ந்து காட்ட வேண்டாமா? அவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டாமா? இவையெல்லாம் உன்னுடைய மனதில் நினைத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கைக்கான கனவை நோக்கி சென்று கொண்டே இரு தங்கமே. அம்மா நான் உனக்கு துணையாக நிற்கின்றேன். உன்னுடைய மனதை தேற்றிக்கொள். உன்னுடைய புத்தி சொல்வதுதான் சரி. நான் உன்னுடன் இருக்கும் பொழுது எதற்காக நீ பயப்பட வேண்டும்? உன்னுடைய சந்தோஷமே அவர்களுக்கு மிக பெரிய தண்டனை என்பதை நான் உன்னிடம் அடிக்கடி சொல்கின்றேன். சந்தோஷமாக இரு. உன்னால் எந்த அளவிற்கு சந்தோஷமாக இருக்க முடியுமோ அந்த அளவிற்கு சந்தோஷமாக இரு தங்கமே. சந்தோஷம் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரம். அம்மா நான் உன்னோடு இருக்கின்றேன். ஓம் சக்தி பராசக்தி.